ஓட்டத்திலே வந்தா பாக்குற போட்டத்திலே
அப்படி உனக்காக இப்ப நான்
சொல்லு பார்க்கலாம்.
ஏமா
என்ன பழக்கம் அதெல்லாம்? ஆளை பாரு, ஆசை பாரு, மூஞ்ச பாரு, முகர பாரு, பல்ல பாரு, போய்
ஆசை ஒரே ஆசை, ஒரு கொஞ்சம்
அங்க வந்து பேசு.
இவளை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா?
பொண்ணை பார்த்தா ரசிக்க பாரு, எல்லாருக்கும் ஒரு அழகு.
ரசிக்கணும்.
ஒண்ணு பின்ன அழகு, ஒண்ணு எங்க மச்சமா இருக்கலாம் பாரு, பாத்தியா முடி எவ்வளவு அழகா பாத்தியா?
ஒருக்கு முன்னழகு, ஒருத்தருக்கு பின்னழகு. அவருக்கு மயில் அழகு, அவருக்கு இந்த அழகு.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலை அழகு. சரியா? அம்மால பக்கம் பொண்ணை பார்த்து நீ இப்படி நீ இருந்தா அவ கால் கொடுத்து போலாட
மாமா, இவளை பார்த்த உடனே
என்ன சூடு புடிச்சு தேவடியா பையனாட்டம்.
இவளை பார்த்த உடனே எப்படி தெரியுமா?
அப்படியே பார்த்தா அட்ரா பின்னாடி.
தேவடியா பையன் வாரேன் வாரேன் இருடா,
ஏய், என்னால பையன்
மாமா வச்சுக்கினா எடுத்துக்கணும், சத்து நேரம் வச்சுக்கினா எடுத்துக்கணும்.
வாரேன் இருடா.
அவள் அவகிட்ட கேட்கறது, எடுத்து என்கிட்ட கேட்கணும்.
ஏண்டா ஏண்டா
மண்ணு தின்னுறது மனுஷன் என்ன ஆகுமா? மண்ணு தின்னுறது மனுஷன்.
கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்ட்ல பைத்துக்காரிங்க திரும்புறாங்களே, அவங்க மேல போய் முந்தா நேத்து நைட்டு ஏறிட்டு இங்க உனக்கு அந்த என்ன பழக்கம் இது?
ஆனா இங்க பாரு,
என்னடா பழக்கம்?
அந்த ஆள் அடிக்க அடிக்குமா அடிக்குமா அந்த அடிக்காத அடிக்காத அடி ஒன்னு போட
என்ன பழக்கம்? வாங்க வாங்க. சொல்லி கொடுத்தியா? சொல்லி கொடுத்து அனுப்பினியா?
போடு போடு.
சொல்லி கொடுத்து அனுப்பினியா? சொல்லி கொடுத்தியா?
ஆமா.
சொல்லி கொடுத்தியா? சொல்லி கொடுத்து அனுப்பினியா?
ஆனா சத்தியமா இவன் மாமா
ஏண்டா? போ போட வந்தாட்டே வாயில சாண்டா வாக்க.
பேச வரைக்கும் விடுமனே, பேச வரைக்கும் விடுமனே.
ஏய் வாங்க.
என்ன கடிக்கிறது கேளியா?
இல்ல அந்த பையன் வந்தானே, குமிஞ்சு இருக்கிற போது நீ இப்படி அடிடா, என்ன இப்படி செய்யுடா, என்ன பண்ணுடான்னு சொல்லி கொடுத்த, சொல்லி
எப்ப கத்துக்கிறது பொட்டிலே உட்காந்து பேசு.
இதம்மா
கொடுத்தியா? சொல்லி கொடுத்தியா?
ஓ
சொல்லி கொடுத்தியா?
கீழ அடிக்க போறான், கீழ அடிக்க போறான்,
சொல்லி கொடுத்தியான்னு கேட்டான்.
கீழ அடிக்க போறான், கீழ
சொல்லி கொடுத்து அனுப்பிச்சு விட்டியா?
கீழ அடிக்க போறாமா,
இல்ல நீ என்ன அதுக்குன்னே அவனை கூட்டின்னு வந்தியா?
இல்ல இரு, நீ எனக்கு பேசுறதுக்கே விடாத, நீயே பேசுற.
அதுக்குன்னே கூட்டின்னு வந்தியா அவனை? அதுக்குன்னு கூட்டு வந்தியா?
ஏய் இராமா கொஞ்ச ஏய் ஏய் உன் கூத்துல பத்தி மாடு வாக்க கொஞ்ச நேரம் இரு.
கூட்டு வந்தியா? அதுக்குன்னு கூட்டு வந்தியா? அதுக்குன்னு கூட்டு வந்தியா?
ஏய் தேவடியா, ஏய் சண்டாளி, உன்னை போட்டு ஊருமே விட்டு வாக்க.
யார்
உன் அப்பனா ஓலு நான் ரோடு தேவடியா.
வாங்க. இல்ல
ஏன் பேசுற ஓமத்துக்கு கூதி.
இவனுக்கு எவ்வளவு எனக்கு சம்பளம் கொடுத்து கூட்டின்னு வந்தேன்? எவ்வளவு சம்பளம் கொடுத்து கூட்டு வந்தேன்?
அப்ப பாரு, அங்க யாரும் கூப்பிடுறாங்க என்ன உன்னைய?
இரு,
எவ்வளவு சம்பளம் கொடுத்து இந்த பையனை கூட்டு வந்தவன் இந்த பக்கம்.
அவன் 2000 ரூபாய் கொடுத்து கூப்பிடணும்னா அதெல்லாம் இருக்குதா? நீ என்னை பருக்கூதி பருக்கூதி என்ன புழக்கத்துக்கு அடிக்கிற இப்ப நீ?
அப்படி
இல்ல
இப்ப நான் என்ன தப்பு பண்ண?
அங்க பாரு, அங்க பாரு, யாரும் கூப்பிடுறாங்க.
வேண்டாம்.
இல்லம்மா, நான் என்னம்மா தப்பு பண்ணா?
மாமா ஏய் சரி போ, பாவம். ஆனா மாமா இந்த பொண்ணு அடிக்கும்போது கூட ஆனா இந்த அடக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
இல்ல
சத்தியமா இந்த அடுக்கு உனக்கு ரொம்ப பிடிச்சிக்குது பேபி. சத்தியமா
இல்ல காலையில இருந்து சாணி போட்டு பெருக்கி வாரி கோலம் போட்டு நான் பாட்டு குமிஞ்சு நிக்கிறேனே. இப்படி வந்து பண்றியே, ஏன்னா இப்படி வந்து பண்றதோட போய் உங்க அம்மாவை போய் பண்றதுல, உன் தங்கச்சி போய் பண்றது, உங்க அக்கால பண்றது, உன் பாட்டிய பண்றது, உன் பெத்த பேரை பண்றது, உன் பெருமை பண்றதுடா, உன் வாயில சட சட பூடு ஊத்த
அதே பண்ணியிருந்தாம்மா. அவங்கள எங்க அம்மா, எங்க மாமா, எங்க பாட்டி தாத்தா எல்லாம் தினமும் ஊத்துறேம்மா. ஏமா எங்க பாரு, நான் வந்து நல்லவன் தான் சத்தியமா. என் கண்ணுக்கு முன்னாடி ஆனாலும் குனிஞ்சு நின்றா ஆகிறதுல கவுந்து எனக்கு சத்தியமா. ஏன்னா எனக்கு அந்த மாதிரி ஒரு தொத்து நோய் உனக்கு. இதே மாதிரிதான் எங்க வீட்டுல எங்க அம்மா காரி என்ன பண்ணிட்டு இருக்கிறா தெரியுமா?
டேய், உங்க அம்மா காத்தால சாணி போட்டு இருந்தால
காத்தால சாணி போட்டு இருந்தா. எப்படி சொல்லு?
அதான் வளைஞ்சினு
சாணி போட்டு இருந்தா வளைஞ்சில எங்க அம்மா சாணி போட்டு இருந்தா.
வளைஞ்சின வீட்டுல உங்க வாசல்ல சாணி போட்டு உங்க அம்மா. நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ண, காலையில இழந்தான் ஆட்டத்துக்கு போயிட்டு ராத்திரியெல்லாம் கலப்பா தூங்கிட்டு இருந்தான்.
தூக்கம் மயக்கம்.
மயக்கம் அப்படியே தூங்கிட்டு இருந்தான். சரி எங்க அம்மா காலங்காத்தால குஞ்சின்னு அப்படியே கோலம் போட்டு நிக்குது சாணி போட்டு.
ஆமா.
நானும் அப்படியே தூங்கிட்டு வந்தேன். எப்படி வந்தேன், வந்து இப்படி அடிச்சு ஓட்டை பாருடா. எங்க அம்மாவுக்கு 3 பல்லு அப்படியே பல்ட்டி அடிச்சு 3 பல்லு அப்படியே உளுந்து போயிட்டு இருக்குதுடா முன்னாடி.
எப்படி அடிச்சுட்டு உங்க அம்மா?
அப்படியே பக்குன்னு அடிச்சு பின்னாடி பேக் ஷாட் அடிச்ச மாதிரி. உன்னை பார்த்த உடனே எப்படி தெரியுமா?
பார்த்த உடனே எப்படிடா இருக்கு?
அடி பஞ்சு மிட்டாய் கட்டி, அடி பட்டி வண்ண போட்டு, அடி கஞ்சி கொண்டு போறவளே.
ஏண்டா என்னடா?
ஆட்டுமா ஆட்டு அடி இருமா இரு. ஸ்டாப், பிரேக் டான்ஸ் ஸ்டாப்.
ஒரு ரூபாய் 2 ரூபாய் நினைச்சு போற, 1.5 லட்சம் அது தெரிஞ்சுக்கோ.
இரு பார்க்கலாம். இருங்க மத்தாளுக்கிறேன். நீ அதே அடி அடிக்கணும்.
சரி மாமா, அந்த மாதிரி.
மாத்தி பொம்மை நாட்டுக்கு அடிச்ச மாதிரி அடி தண்ணி எனக்கு அடி தண்ணி அடிக்குமா?
சரி சரி, எல்லாம் அடி அதே அடிதான்.
ஒரே அடி அடிக்கணும். ஓகேவா? மாமா மாமா அந்த புள்ளிக்கு மட்டும் கொல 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 நடந்து எனக்கு ஆடவே மாட்டேங்குது மாமா.
சொல்ற எங்க ஆடணும் உனக்கு?
எனக்கு இங்க ஆட மாட்டேங்குது.
இப்ப நீ அந்தாம்மா மாதிரி பொம்பளையா இல்ல வேஜ தானே?
நான் ஆம்பளை.
உங்க அம்மாளா ஓக்கா
ஆ ஏன் மாமா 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 எங்க எனக்கு எங்க ஆடும்?
அதுக்காட்சி மாதிரி அடிக்க மாட்டேன். உனக்கெல்லாம் அங்க ஆடாது தெரிஞ்சுக்கோ. பொம்பளைக்கு வந்து அங்க ஆடும், ஆம்பளைகளுக்கு அது இந்த கேட்க
ஆம்பளைக்கு கீழே ஆடும். தட்டனக்கா
கேட்னா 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 அது எனக்கு ஆசை.
கேக்கல.
மணி மணியாடா மணியா கோயில் மணி காட்டுற.
ஐயோ கோயில் மணி இது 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 இது
அது ஆடுதான் நான் பார்க்கணுமா? அதுக்குதான் நாங்க கிருஷ்ணகிரில இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி வந்துக்கிறதுடா.
நல்லா இருக்குல்லம்மா பாக்கிறதுக்கு.
தெரிஞ்சுக்கோ.
லடக்கா.
அது கோயில் ஆடுற மணி.
ஓ, அது கோயில் மணி.
என்ன பண்டிகை?
அது வந்து செலவாத்துற பண்டிகை.
என்ன பண்டிகைக்காக நாடகம்?
இது வந்து மாரியம்மா பண்டிகை மாமா.
மாரியம் பண்டிகை பாத்தியா? ஆடு வெற்றி விட்டு அப்ப மணி அடிக்கும்.
வெட்டிட்டு அப்படியே இப்படி புடிச்சு நல்லா பண்ணு.
சரியா? அந்த மாரியம்மா சேலை வரக்குள்ள இவங்களெல்லாம் பம்படிச்சாங்களா? நீ எங்கடா, நீ எங்கடா, நீ எங்க?
நான் இங்க அடிக்கிறோம்.
மூடு வாய.
நான் வீட்டுல என் பொண்டாட்டி கிட்ட அடிச்சுன்னு.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுதுன்னு நினைச்சு கூட பார்க்காத குட்டி.
சரி வா, நான் தான் காங்கிரஸ் கட்சிக்காரன் தெரியாதா?
நீ என்னமோ நினைச்சுக்க.
நான் தான் காங்கிரஸ் கட்சிக்காரன்.
ஏய், கட்சி அதெல்லாம் வேண்டாம்.
கையே கடவுள்.
இங்க என்னது கலைத்துறை, சரியா?
சரிங்க பாப்பா.
கண்ணே
பஞ்சு மிட்டாய் அடி பட்டு வண்ண அடி கஞ்சி கொண்டு போறவளே பஞ்சு மிட்டாய்.
துன்ப பூவே மல்லை கட்டி கொடவேலியே எட்டி கட்டி வம்பு பண்ண மாறே மாமா
என்ன பாப்பா சொல்ற? பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள உன் நெஞ்சுக்குள்ள நான் இருக்கிறேனா சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ அப்படி இருந்தாலையும் உன்னை
அப்படி இருந்தாலும் இப்படி எல்லாம் உன்னை என்ன பார்த்த உடனே எப்படி இருக்குதுமா?
இல்ல இல்ல டைம் ஆகிவிட்டது.
சரி சொல்லிட்டு எதனா ஒன்று சொல்றேன்.
சரி, அப்படி இருந்தாலையும் உன்னை பார்த்த உடனே எனக்கு எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? எப்படி இருக்குது?
கொல்லையில கம்பரத்தே மாமா கொல்லை கேட்டையோ செஞ்சுத்தார வாங்கோ என் சாமி வாங்கோ வீட்டுக்கு வாங்க. கொல்லையில கம்பரத்தே மாமா கொல்லை கேட்ட செஞ்சுத்தார வாங்கோ என் சாமி வாங்கோ வீட்டுக்கு வாங்க. கேளுங்க மாமா, கொல்லையில கம்பெடுத்து உங்களுக்கு கொள்ளுக்கட்டை விதவிதமா.
என்ன சொல்ற? கொள்ளு கொட்டை, கொள்ளு கொட்டை வைக்கிறேன்.
ஆமா ஆமா செஞ்சு
கொள்ளு கொட்டை
அடி போடி வரமாட்டேன் போடி போடி.
அடியே கொள்ளை கொட்ட தின்னாதனாவுல தண்ணி தாகம் எனக்கு மடி. அடி போடி வரமாட்டேன், போடி வரமாட்டேன், போடி. நீ கொள்ளு கொட்டை செஞ்சு தந்தா அந்த கொள்ளு கொட்டை தின்னா எனக்கு தண்ணி தாகம் எனக்கு நான் வரமாட்டேன் போடி.
அப்படியா? தண்ணிதாகோ மாமா போலே நான் தாருவேன். வாங்கோ என் சாமி வாங்கோ வீட்டுக்கு வாங்க. கேளுங்க மாமா, கொள்ளுக்கெட்ட தின்னதே இருந்தா உனக்கு தண்ணி தாகம் இருக்கிறதே இருந்தா உனக்கு நீர் மோர் கொடுக்குறியா?
என்னது? நீரை மோரி சாப்பிட்டா எனக்கு தூக்கம் வந்துடும். ஆமா, அப்படி இருந்தாலும் இந்த அழகான சபையை நாடி வந்திருக்கீங்க.
சரி, அப்படியேதான் இருக்கட்டும். சரியா? இந்த நேரத்தில் வந்திருக்கும் போது இது என்ன சபை?
இது மாபெரும் மக்கள் சபை.
மாபெரும் மக்கள் சபை.
ஆமா.
மாபெரும் மக்கள் சபை நாடி வந்திருக்கும் போது நான் யார், எந்த ஊர், எந்த நாட்டை சேர்ந்தவள், திருமணம் ஆகணவங்களா திருமணம் ஆகாதவங்களா, வந்ததை வந்து என்ன ஒரு பெண்மணி வந்தா ஃபர்ஸ்ட் கீழே பார்க்கணும்.
எதுவும் தெரியல, கடையேன்னு தெரியுமா? கப்படிக்கு எலி சட்டு கவுசடிக்குமா?
கீழே பார்க்கணும்டா. அட மடப்பையில கீழே என்ன காலை பார்க்கணும்டா, காலையில மெட்டி இருக்கா, மேலே பார்க்கணும்.
ஓ, இக்குது இக்குது இக்குது. நல்லா தெரியுதுமா, நல்லா இருக்குது பாத்தா.
மேல என்னடா, கழுத்துல மாங்கலம் இருக்கா, தாலி கட்டி இருக்கா, நெத்திய பார்க்கணும்.
கீது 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 இக்குதுமா. இருக்குதுமா, ஏதோ ஒண்ணு.
சரியா? இந்த வாக்கு போட்டு இருக்கா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
நெத்தியில திலகம் திலகம் இருக்குது.
ஆமா, திலகம் இருக்கான்னு பார்க்கணும்.
சரிம்மா
அதெல்லாம் பார்க்காம செய்யாம நீ பாட்டுக்கு வந்து கண்டதூரமா வந்து அப்படி வந்து விளையாடக்கூடாது என்கிட்ட.
சரிம்மா, சத்தியமா தெரியாம நீங்களா?
சரியா? அப்படி இருந்தாலே என்னோட பேர் சொல்ற கேளு.
என்ன
ஓகே.
இவனை பிடிச்சி நேரம் நேரம் வாகனே பிடிச்சிருந்தா கூட பாரு, பகிர நிமித்தம் இன்னும் 100 200 கொடுத்துருப்பான். இந்த ஆகும் போக பண்ணி மேய்க்கிற பண்ணி பிடிச்சிக்கின்னு இது தேவையா? கொஞ்சம் கூட ஒரு தெளிவு தகராதாருவா.
ஏன் போண்டா முக்கிய இது ஒண்ணு கேட்டாங்களா?
பாவைய நாடி திருவடமாதும் வந்தே. மின்னலிலே கோபி மின்னலை போல, அயல மின்னலிலே கோபி மின்னலை போல, கோபி மின்னலை போல, நானே குயிலோ மயிலோ எனதோ, நானே குயிலோ மயிலோ எனதோ, நானே குயிலோ மயிலோ எனதோ.